ஹாய் வணக்கம். இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல காம்பு வளத்தோட, நல்ல நீள காம்போட, ஒவ்வொரு காம்பு இடைவெளியோட ஒரு சூப்பர் பெருங்கூட்டு ரக கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பக்கம் அரியக்குளம் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆச்சு. மாடு கொடுத்து வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6-7 நாட்கள் இருக்கும். மாடை பொறுத்தவரையிலும் நம்ம கொடுக்கும்போது ஒரு 15 நாளில் கன்று போடுற மாதிரி இருந்துச்சு. சூப்பரான பெருங்குட்டு ரக கிடாரி, நல்ல அழகான முகம், நல்ல அழகான கொம்பு சைஸு, எல்லாத்துக்கும் நல்லா பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ப்ரீடு, நல்ல சாப்பாடு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான கிடாரி. மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெப்ப நிலையிலும் நல்லா தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீடு. நல்லா 15 நாள் காப்பாற்றி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான முறையில் கன்று போட்ட பிறகு அதுக்கு நல்ல சத்தான தீவனங்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டை ஏற்றி நல்லா முறையாக கொண்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நமக்கு கவலைப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. உண்மைக்கே சொல்ல போனால் ஒரு குட் பார்ட்டின்னே சொல்லலாம். மாடு வாங்க வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணாங்க. மாட்டை பொறுத்தவரையில் அவங்க மாடுகளை வெளியில் எல்லாத்தையும் அவுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாடை கரெக்டாக செலக்ட் பண்ணாங்க. நல்ல கிடாரியை தான் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பண்ணை வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் மாடு வேணுன்னா கால் பண்ணிவிட்டு நேருக்குவாங்க.